தமிழ்நாட்டையும் tamil சமூகத்தினுடைய சிறப்பையும் தமிழ்நாட்டினுடைய வளத்தையும் குறித்த சில வரிகள். மாணவ செல்வங்கள், குழந்தைகள் பாடுகின்ற போது எங்களுக்கு இங்கே என்ன வேலைன்னு தெரியல, இருந்தாலும் சில வரிகளை உங்களுக்காக. கொஞ்சம் வயல்களும் கோல பொழில்களும் கொண்ட நாட்டினிலே ஒரு குடிகள் நாம் என ஒற்றுமை காத்து உயர பாரினிலே. கொஞ்சம் வயல்களும் கோல பொழில்களும் கொண்ட நாட்டினிலே ஒரு குடிகள் நாம் என ஒற்றுமை காத்து உயர பாரினிலே. பல மாநில மக்களுமே நலம் பாடிடும் தேனி போல் ஒன்று சேர்ந்திங்கு வாழுவோமே. இது நாடே நன்னாடே, இது நாடே நன்னாடே. நாடிது நல்ல நாடிது பல நாடி வந்திடும் நாடு, காடிது பூங்காடிது பலர் காண வந்திடும் காடு, ஆற்றல் வாய்ந்த அறிவியலின் நாடிது, வேற்று நாட்டார் புகழ்ந்து போற்றும் நாளிது, முன்னேற்றம் கண்டிடும் நன்னாடு, முயற்சியில் இமய கோடு, என்றைக்கும் இதுவே வீடு, நீயும் இன்பமாய் நாளும் பாடு, இது நாடே நன்னாடே. கொஞ்சம் வயல்களும் கோலப்பொழில்களும் கொண்ட நாட்டினிலே ஒரு குடிகள் நாம் என ஒற்றுமை காத்து உயர பாரினிலே. மலர் மாலையில் உள்ளது போல் பல மாநில மக்களுமே நலம் பாடிடும் தேனி போல் ஒன்று சேர்ந்திங்க வாழுவோமே. இது நாடே நன்னாடே, இது நாடே நன்னாடே. நன்றி.